அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிறது இந்த ஐடி செக்டாரில் வேலை செஞ்ச கவின்னு ஒரு பையன் இருக்கிறார் இல்லையா? வெறும் இருபத்தஞ்சி வயசு பையன். அந்த பையன் கொல்லப்பட்டதை பற்றி நான் பேச போகிறேன். அந்த பொண்ணு வந்து டாக்டர், இந்த பையன் இன்ஜினியர். அந்த பொண்ணோட அம்மா அப்பா வந்து அந்த திருநெல்வேலியில் ஒரு ஏதோ ஒரு ஜாதி, எனக்கு சரி உண்மையிலே ஜாதி தெரில. ஏன்னா அந்த அம்மா அப்பாவை பார்த்தாங்கன்னா, அந்த பையனோட அம்மா அப்பாவை பார்த்தா எங்கள் நாங்களாம் விவசாய குடும்பம் தானே, சாதாரண விவசாய குடும்பம். அதனால எங்களை மாதிரி தான் இருக்காங்க, எங்கள் அம்மா அப்பா மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் கொஞ்சம் வசதியாக தெரியுறாங்க. எனக்கு அது திருநெல்வேலி ஏரியாவை பற்றி தெரில. நான் வந்து மதுரை. எவ்வளவு அந்த ஒரு கொடூரமான கொலை. ஒரு இருபத்தஞ்சி வயசுன்றது ஒரு ஜல்லிக்கட்டு காளை மாதிரியான ஒரு ஏஜ். அப்போ தான் வந்து நம்ம நம்ம யோசித்து பாருங்கள், ஒரு எங்கள் வீட்லேயும் ஒரு பையன் இருக்கான். அவன் இப்போ மூணாம் கிளாஸ் படிக்கிறான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றப்போ ஒரு பதினாலு வயசில் மீசை முளைக்கும். அப்படியே அப்படியே எவ்வளோ அப்படியே குட்டி குட்டியாக வந்து அந்த ஒவ்வொரு வயசையும் நம்ம எவ்வளோ ரசிக்கிறோம். நம்ம புள்ள வந்து குழந்தையிலிருந்து அப்படியே வளர்ந்து வர்றப்போ இருபத்தஞ்சி வயசுல அவன் வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான். அப்போ வந்து அம்மா அப்பாவெல்லாம் எங்கே பொண்ணுங்களை பார்த்தாலும் யோசிப்பாங்க, நம்ம பையனுக்கு இந்த மாதிரி பொண்ணு கிடைச்சா நல்லாயிருக்கும், அந்த மாதிரி பொண்ணு எவ்வளோ அழகழகாக பொண்ணு இருக்குது அப்படின்னு. அவனே ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணியிருக்கான். அவன் நல்ல பொண்ணாக தான் பார்த்துருப்பான். அதுவும் ஸ்கூலில் படிக்கிறது வயசுலேருந்து பார்த்துருக்கான். ஏழு வருஷமாக ஒரு பையன் இந்த காலத்தில் லவ் பண்ணுறதுக்கே அவனுக்கு அவார்டு கொடுக்கணும். அவ்வளோ பெரிய அதிசயம். என் பிள்ளைங்களாம் அப்படி யாராவது லவ் பண்ணி ஏழு வருஷம்னா ஏழு வருஷமா அப்படின்னே நான் கூப்பிட்டு பேசி முடித்து கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். அவ்வளவு அதாவது நம்ம ஊரில் நம்ம ஊரில் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? அதாவது ப ஸ்கூல் பாடத்தை படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க. ஆனால் இந்த ஜென்ரேஷன் கேப்னு ஒன்று இருக்குது தெரியுமா? ஒரு பாட்டனுக்கும் அப்பனுக்கும் பே பேர பிள்ளைக்குமான அந்த இடைவெளி இருக்குல்ல, அது இந்த ஜாதி விஷயத்தில் அதை அட அது அந்த இடைவெளியே இல்லை. அப்படியே ஜெராக்ஸ் கேப் எடுத்த மாதிரி அப்படியே தான் இருக்காங்களே தவிர ஒரு முன்னேற்றமும் தெரில. திருநெல்வேலி மாவட்டம் எப்படி இருக்குன்னு தெரில. நான் இந்த மாதிரி கொலை பண்ணுறவங்களுக்குலாம் நான் மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் உங்கள் ஊருக்கு வரப்போகிறதில்ல, உங்களை மதிக்க போகிறதும் கிடையாது. என்னை பொறுத்தவரை நீங்கள்லாம் ஒரு ஆளே கிடையாது. இருபத்தஞ்சி வயசு பையன், அவனை வெளியாளுன்னு பாருங்களேன், அவன் கொஞ்சம் கருப்பாக இருக்கான் அப்படின்னு தோணும். அதே நம்ம வீட்டு பையன் யோசித்து பாருங்க, இவன் லட்சணமாக இருக்கான்னு தோணும். அதான் மனுஷனோட மனசு. அந்த பொண்ணை பாரு நல்லாவே இல்லைன்னு தோணும். அதே நம்ம வீட்டு பொண்ணை யோ யோசித்து பாருங்க, அது பொண்ணு நம்ம பொண்ணு, அது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு தோணும். ஒரு ஒரு அம்மா அப்பாவுக்கு ஒரு பெரிய வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான்னா நம்மளுக்கு நம்மளோட உடல் தளர்ந்து போகும், மனசு தளர்ந்து போகிற சமயத்தில் அவன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான். நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறப்ப அவன் குட்டி பிள்ளையா இருப்பான். இப்போ அவன் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கான். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா வந்து பார்ப்பான், ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போவான். ஐயோ எவ்வளோ அழகான வாழ்க்கை மனுஷனுக்கு. இதுக்கு காக்கா குருவி கூட அந்த மாதிரி வாழ்க்கை அமையாது. மனுஷனுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்குது இந்த உலகத்தில். ஏழு வருஷம் லவ் பண்ணியிருக்கான்னா அவன் என்னென்ன பேசியிருக்கான், கல்யாணம், குழந்தை குட்டி, என்ன பேர் வைக்கலாம், ஐயோ என்னென்னமோ பேசியிருப்பானுங்க. எவ்வளோ அந்த கற்பனையெல்லாம் அந்த பொண்ணு எப்படி மறக்க முடியும்? நான்.